Hi friends, welcome and welcome back to our channel. எல்லார் மனசுலையுமே ஏதாச்சும் ஒரு கேள்வி கண்டிப்பாக ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவை நாம் ஒரு கேள்வியோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒவ்வொரு நாளும் நைட் தூங்கும் போதும் நான் தான் தப்பு பண்ணிட்டேனா, நான் என்ன லூஸா, ஏன் அவங்க என்ன புரிஞ்சிக்கவே மாட்டுக்காங்க அப்படின்னு தலையில் அடிச்சுட்டு அழுதுருக்கீங்களா? ஒரு மனுஷன் நம்மளை கத்தியால் குத்துனா ரத்தம் வரும், வலிக்கும், ஊருக்கே தெரியும். பட் வார்த்தையாலையும் நடத்தையாலையும் குத்துனா ரத்தம் வராது. ஆனால் மனசுக்குள்ளே இருக்கிற உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போகும். அது வெளியில் யாருக்கும் தெரியாது. நீங்கள் உயிரோட தான் இருக்கீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே செத்துட்டீங்க. காரணம், நீங்கள் உயிருக்கு உயிராக நேசித்த ஒருத்தர் உங்களை Emotional Abuse, அதாவது மன ரீதியான வன்புணர்வு செஞ்சிட்ருக்காங்க. இன்னைக்கு நான் பேச போகிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. உங்களை குப்பையாக நினச்சி தூக்கி போட்டாங்கல்ல, உங்களை பைத்தியம்னு சொன்னாங்கல்ல, அவங்க முன்னாடி நீங்கள் எப்படி கெத்தாக தலை நிமிர்ந்து நிற்கணும். உங்களை ஏமாத்தின அதே ஆள் உங்கள் வளர்ச்சியை பார்த்து வயிறு எறியணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மொத்தம் பத்து விஷயம் இருக்குது. இந்த வீடியோவோட எண்டில் நீங்கள் அழுதுட்டு இருக்க போகிறது இல்லை,
ஒரு தெளிவான தைரியமான ஒரு புது மனுஷனாக மாற போகிறீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா இது உங்கள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட வீடியோ. இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க ஃபஸ்ட் டைம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு விஷயம், அவங்க பண்ணுற கொடுமைக்கு பேர் Gaslighting. இது என்னென்னா, நடந்த உண்மையை நடக்கலைன்னு சொல்லி உங்களை லூஸ் ஆக்குறது.
எக்ஸாம்பிள், அவங்க உங்களை ரொம்ப மோசமாக திட்டியிருப்பாங்க, கேவலமாக திட்டியிருப்பாங்க. ஆனால் என்னையே இப்படி திட்டினீங்க, நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு போய் கேட்டால், நான் அப்படி ஒன்றும் திட்டவே இல்லையே அப்படின்னு ரொம்ப கூலாக ஆன்சர் பண்ணுவாங்க. நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் ஓ, நம்ம தான் அவங்கள ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்ற சந்தேகம் நம்ம மேலே நம்மளுக்கே எழும்ப ஆரம்பிக்கும். இதை எப்படி தடுக்கிறதுன்னு பார்த்தா, அவங்க பேசுகிறத சண்டை போடுறத ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வைங்க. இல்லை ஒரு டைரி வாங்கி எத்தனை மணிக்கு என்னைக்கு சண்டை போட்டாங்க அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க நெக்ஸ்ட் டைம் நான் வந்து அப்படி பேசவே இல்லை அப்படின்னு சாதிக்கும் போது என்னோட மெமரி பவர் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு அந்த டைரியை எடுத்து செக் பண்ணிவிட்டு அதை வச்சு பேசுங்க. ஆனால் நீங்கள் பேசுகிறது அவங்கக்கிட்டேயா இருக்கக்கூடாது, உங்களோட மனசுக்கிட்டேயா மட்டும்தான் இருக்கணும். உங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ணாமல் உங்களுக்குள்ள நீங்கள் தெளிவாக இருங்க, அது போதும். ரெண்டாவது ஆயுதம் பார்த்தீங்கன்னா மௌனம் தான். சின்ன சின்ன சண்டை வரும், உடனே அவங்க உங்ககிட்ட பேசுகிறத நிப்பாட்டிடுவாங்க. ஃபோன் எடுக்காமல் மெசேஜ் பண்ணாமல் உங்களை ரொம்ப பதற வைப்பாங்க. நீங்கள் பயந்து போய் ஏன் என்கிட்ட பேச மாட்ற, சாரி ப்ளீஸ் அப்படின்னு நீங்கள் அவங்க காலில் விழணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நீங்கள் கெஞ்சுறதை விட்டுட்டு உங்களோட டயத்தை நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ நினைப்பாங்க, இவ என்ன நம்மளை கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டுக்கா அப்படின்னு ஒரு பயம் வரும் பாருங்க.
ஸோ அந்த இடத்துல தான் உங்களோட ஜெயம் ஆரம்பிக்குது. மூணாவது விஷயம், ஆரம்பத்தில் உங்கள் மேலே உயிரே வைக்கி வச்சிருக்க மாதிரி உங்ககிட்ட ரொம்ப நடிச்சிருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் உங்களை குப்பை மாதிரி நினைப்பாங்க. நீங்கள் யோசிப்பீங்க, ஆரம்பத்தில் அவ்வளோ அன்பாக இருந்தாங்களே அப்படின்னு, இப்போ மட்டும் ஏன் இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு அந்த பழைய நினப்பிலே நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் இருந்த அன்பு போலியானது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நாலாவது விஷயம், உங்களோட வலியை அவமானப்படுத்துறது. எனக்கு மனசு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் போய் யாராவது அழுவாங்களா, ஓவராக ஆக்ட் பண்ணாத, நீ ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் உணர்வுக்கு மதிப்பில்லாத அந்த இடத்துல நீங்கள் ஆறுதல் தேடுறத நிப்பாட்டிருங்க. அஞ்சாவது, பழி போடுவாங்க. நீங்கள் பண்ணாத தப்புக்கு உங்களை காரணம் சொல்லி உங்கள் லைஃப்பில் நடக்கிற அத்தனை தப்புக்கும் உங்களை தான் ஒரு காரணமாக சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, அடுத்தவங்களோட தப்பை நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஸோ புரிஞ்சுக்கோங்க.
ஆறாவது விஷயம் ப்ரொஜெக்ஷன். கொஞ்சம் டிஃப்ரெண்டானது. அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்களோ அதை நீங்கள் பண்ணுறதா சந்தேகப்படுவாங்க. ஸோ அப்படி ஒருத்தங்க உங்களை தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க, அவங்க தப்பாக இருந்துட்டு உங்கள் மேலே பழி போடுறாங்க அப்படின்ற தெளிவை புரிஞ்சுக்கோங்க. ஏழாவது விஷயம், மற்றவங்களோட உங்களை கம்பேர் பண்ணுறது. அவங்க இந்த அளவுக்குலாம் கோவப்பட மாட்டாங்க தெரியுமா அப்படின்னு நம்மக்கிட்டே ஒரு சிலரை பற்றி பேசுவாங்க. அந்த இடத்துல உங்கள் மனசில் நம்ம நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்ற எண்ணம் மட்டும் இருக்கணும். மொத்தத்தில் அவங்க கோவப்படுத்தும் போது நீங்கள் கோவப்படக்கூடாது. தீண்டி பார்க்கும்போது ரியாக்ட் பண்ணாதீங்க. அண்ட் எட்டாவது விஷயம், உங்களை ஒரு கைதி மாதிரி ட்ரீட் பண்ணுறது. ஒன்பதாவது விஷயம், குற்ற உணர்ச்சியை தூண்டுறது. பத்தாவது விஷயம், மிரட்டல். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Hi friends, welcome and welcome back to our channel.